Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த கணவான்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கிய ரமலானுடைய நோன்பை நோற்றவர்களாக அந்த நோன்பை திறக்குகின்ற இஃப்தாருடைய நிகழ்விலே இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய நோன்புகளுடைய கூலியை அல்லாஹ் வழங்குகிறான். நாம் செய்கின்ற காரியங்களினூடாகவும் அந்த கூலியை அல்லாஹ் தட்டிவிடுகிறான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாம் எங்களுடைய நோன்போடு இருக்கின்ற நேரத்தில் எங்களுடைய காரியங்கள் எப்படி அமைந்து விடுகிறதோ, எங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி நடந்து விடுகிறதோ அதற்கு ஏற்றவாறு அல்லாஹ் இந்த நோன்புடைய கூலிகளை தருகிறான் என்பதை நாம் படித்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாம் அயல் வீட்டார்களோடு எப்படி நட்பு கொள்ள வேண்டும், அடுத்த மனிதர்களை எப்படி நட்பு கொள்ளுகிறோமோ அதுபோல நம்முடைய அயல் வீட்டவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆன், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள் நமக்கு அழகாக சொல்கிறது. இந்த உலகத்திலே வணக்கத்தோடு அல்லாஹ் சில செய்திகளை சொல்கிறான். தன்னை வணங்க வேண்டும் என்றே அறிமுகப்படுத்துகின்ற பல இடங்களில் தந்தைமார்கள் தாய் தந்தையர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் நமக்கு உணர்த்துகிறான். அவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பணிவு, அவர்களுடைய தாழ்வுத்தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் குர்ஆன் சொல்கிறது. அந்த தொடர்களிலே சில இடங்களில் அல்லாஹ் அயல் வீட்டவர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு அன்பாக இருந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்யுங்கள் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்தை எடுத்து வைக்குகின்ற அந்த மக்கமா நகரம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடுமையான தொந்தரவு கொடுத்த ஒரு சமுதாயம். நபிகளார் காபாவுக்கு வருகின்ற வழியில் கூட குழிகளை தோண்டி அவர்களை நாசப்படுத்த வேண்டும் எண்ணிய ஒரு சமுதாயம். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையிலே இருக்குகின்ற பொழுது அழகி அழுகிய குடல்களை தோளில் போட்டு நோவினைப்படுத்திய ஒரு சமுதாயம். கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி வீதிகளிலே சிறுவர்களை ஏவிவிட்டு புதுனம் பார்த்து கொண்டிருந்த ஒரு சமுதாயம். அத்தகைய சமுதாயத்தினர்கள்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய அண்டை வீட்டார்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அத்தகையவர்களோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய உறவு எப்படி இருந்தது, நட்பு எப்படி இருந்தது என்பதை நீங்கள் ஓரளவாவது படித்திருப்பீர்கள். அந்த விடயத்தை ஞாபகப்படுத்துவது எனக்கும் உங்களுக்கும் பிரயோசனம் அளிக்கும் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு பக்கத்து வீட்டவர்களோடு உறவு கொள்ள வேண்டும், நட்பு கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள் என்றால், ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜுடைய தினத்தில் அறுக்கப்படுகின்ற பிராணியுடைய உணவை உங்கள் பக்கத்து வீட்டவர்கள் அடுத்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் அவர்களை பற்றி இருந்தால் அவர்களுக்கும் உங்களுடைய தர்மத்தை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அடுத்த வீட்டவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்களுடைய உள்ளங்களிலே கொண்டு வாருங்கள் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்து அடிக்கடி உபதேசம் செய்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த உபதேசங்களில் அயலவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அயலவர்களோடு எப்படி நட்பு கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுகின்ற அந்த வசனங்களும் அவருடைய அறிவுறுத்தல்களும் என்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கடைபிடிக்க வேண்டிய அளவுக்கு மாறியது என்றால், என்னுடைய அனந்தர சொத்துக்களில் கூட அவர்களுக்கும் பங்கு வந்து விடுமோ, நான் மரணித்த பின்பு என்னுடைய சொத்துகளில் அவர்களுக்கும் ஒரு பங்கு வந்து விடுமோ என்று யோசிக்குகின்ற அளவுக்கு அயல் வீட்டவர்களுடைய நட்பை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்துக்கு நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அயலவர்களுடைய நட்பை பற்றி எனக்கு கூறினார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்குகிறோம். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் அயலவர்களோடு எப்பொழுதும் அன்பாக இருக்க வேண்டும். ஒரு பொது விடயமாக இருந்தாலும், நல்ல விடயமாக இருந்தாலும், அல்லது கெட்ட விடயமாக இருந்தாலும் நம் அயல் வீட்டவர்களோடு நாம் அவர்கள் ஆலோசனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு விற்பனை வியாபாரத்தை கூட அயலவர்களோடு எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால், உங்கள் வீட்டு காணி விற்குகின்ற ஒரு நிலைக்கு வருகிறது என்று சொன்னால், நீங்கள் அந்த காணியை விற்க வேண்டும் என்ற ஒரு சூழலுக்கு நீங்கள் வந்துவிட்டீர்களாக இருந்தால், உங்கள் அயல் வீட்டவரிடத்தில் கேட்டுவிட்டுத்தான் அதனை அடுத்தவருக்கு கொடுக்க நீங்கள் முயலுங்கள் என்று சொல்லுகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய அடுத்த வீட்டவர்களுடைய நட்பு இருந்திருக்கிறது. தனக்கு சொந்தமானது, பொருளாதாரம் எனக்குரியது, நாம் யாருக்கு வேண்டுமானாலும் விற்க முடியுமான அதிகாரம் தனக்கு இருக்குகிறது, இதை யாரும் கேட்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது என்று நினைக்குகின்ற அந்த சூழலில் பக்கத்து வீட்டவர்களுடைய அனுமதியை பெற்று அவரிடத்தில் கேட்டுவிட்டு நீங்கள் அந்த வியாபாரத்தை செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால், அடுத்த வீட்டவர்களுடைய உறவு எப்படி இருக்கிறது? அடுத்த வீட்டவர்களுடைய நட்பு எங்களிடத்தில் எந்த அளவுக்கு இருக்குகிறது? அது நானாக இருக்கலாம் அல்லது நீங்களாக இருக்கலாம். எந்த அளவுக்கு நாம் கடைபிடிக்குகிறோம்? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் எந்த நேரம் அயல் வீட்டவர்களோடு சண்டையிடக்கூடாது. அவர்கள் செய்கின்ற காரியங்கள் தவறாக இருந்தால் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அவர்களை திருத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் அதனை கூட அவர்கள் வாதாடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களில் சொல்கிறான், சில மனிதர்கள் நரகத்திலே கிடப்பார்கள். அந்த நரகத்தில் உள்ள மனிதர்களை சுவர்க்கவாசிகள் சந்திக்கச் செல்வார்கள். சந்திக்குகின்ற நேரத்தில் இந்த சுவர்க்கவாசிகள் கேட்பார்கள், தோழரே, என்னுடைய அயல் வீட்டவர் அல்லவா நீங்கள்? என்னுடைய அண்டை வீட்டுக்காரர் அல்லவா நீங்கள்? என்னுடைய உடன்பிறப்பல்லவா நீங்கள்? என்னோடு நட்பு கொண்டவர்கள் அல்லவா நீங்கள்? அப்படி இருந்தும் ஏன் நரகத்தில் இருக்கிறீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் உங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்களாக இருந்தோம், உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தோம், நல்லவைகளை சொல்லாமல் எங்களுக்கு எதனையும் கூறாமல் உங்களுடைய வாழ்க்கைகளை வாழ்ந்து விட்டீர்களே. வகுன்னா நஹூது மஅல் காயிலீன், இந்த வீணர்களோடு நாங்களும் சேர்ந்து வீணடித்து விட்டோமே, நீங்கள் ஏதாவது எங்களுக்கு நல்லவைகளை சொல்லிருக்க வேண்டாமா என்று எம்மை பார்த்து நாளை மறுமையில் மஹ்ஷருடைய அந்த சுவனத்தில் அந்த நரகத்தில் சுவனவாதிகளை பார்த்து சொல்வார்கள் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் அதிலே இருந்து தப்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவன் யார் தெரியுமா? நண்பர்களில் சிறந்தவன் அல்லாஹ்விடத்தில் நண்பனை நேசிக்குகின்ற, நட்பு கொள்கின்ற, அடுத்தவர்களுடைய உணர்வுகளை மதித்து நடக்குகின்ற மனிதன் என்று சொன்னார்கள். அயல் வீட்டவர்களில் அல்லாஹ்வுக்கு சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அயல் வீட்டவர்கள் உங்களை நல்லவர்கள் என்று போற்றுகின்றவர்கள் நீங்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள். அடுத்தவர்கள் நம்மை மோசமாக கருதுவார்களாக இருந்தால் நாங்கள் மோசமானவர்கள் தான் இஸ்லாத்தின் பார்வையில். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண்மணி அதிகமான இபாதத்துகளை செய்கிறார், அதிகமான நன்மைகளை செய்கிறார், குர்ஆன் ஓதுகிறார், தொழுகையிலே ஈடுபடுகிறார், நோன்பு பிடிக்குகிறார், இன்னோரென்ன தான தர்மங்கள் செய்கிறார், இப்படியான நல்ல அமல்களையும் செய்து கொண்டு அண்டை வீட்டாரோடு நட்பு கொள்ளாமல் அவர்களோடு எடுத்தவற்றுக்கெல்லாம் சண்டையிட்டுக் கொள்கிறார். அடுத்த அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது கிடையாது. பகைமையோடும் பகைமை உணர்வோடும் அவரை பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, இவரை பற்றிய தீர்ப்பு என்ன என்று கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவள் அதிகமாக தொழுதிருந்தாலும், அதிகமாக நோன்பு பிடித்திருந்தாலும், அதிகமாக ஏனைய இபாதத்துகள் செய்திருந்தாலும், அண்டை வீட்டாரோடு நட்பு கொள்ளாமல், உறவு கொள்ளாமல், அன்பு பாராட்டாமல், அவர்களோடு எப்பொழுதும் பகைமை உணர்வோடும் பகைமையோடும் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அவள் நரகத்திலே இருப்பாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மீண்டும் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், அவர்கள் முடிந்த அளவு தொழுகிறார்கள், அவருடைய கடமைகளை கடமை அதாவது விட்டுவிடாமல் செய்கிறார்கள், முடியுமான அளவு நோன்பு நோக்குகிறார்கள், அவர்களிடத்தில் இருந்தால் தர்மம் செய்கிறார்கள், ஏனைய இபாதத்துகளை முடியுமான அளவு அவர்களுடைய உடலுக்கு சக்திக்கு ஏற்றவாறு செய்கிறார்கள், அயல் வீட்டவர்களோடு அன்பாகவும் பாசமாகவும் நட்பு கொள்கிறார்கள், உறவு கொள்கிறார்கள். இந்த பெண்ணை பற்றி என் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவள் சுவர்க்கத்திலே இருப்பாள் என்று சொன்னார்கள். இபாதத்து அதிகமாக இருக்குகிறது என்பதனால் நாம் சுவர்க்கம் சென்றடைய முடியவும் முடியாது.
இபாதத்துகள் குறைய இருக்குகிறது என்பதனால் நாம் நரகம் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயமும் கிடையாது. நம்முடைய நிலைகளை பார்த்துத்தான் அல்லாஹ் அந்த தீர்ப்பை வழங்குகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அதிலேதான் நாம் வலிதில் குர்பா வல் யதாமா வல் மசாக்கி, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் அயல் வீட்டவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு பண்பாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் இரண்டு சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட பிளர்வை கூட அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தீர்க்குகிறார்கள் என்றால், காணி பிரச்சனை, பக்கத்து வீட்டாருடைய காணி எல்லையிலேயும் இவருடைய காணியுடைய எல்லையிலேயும் ஒரு மரம் குறுக்கிடுகிறது. குறுக்கிட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த வழக்கு வருகிறது. இரண்டு சாராரும் விடுவது கிடையாது. இரண்டு சாராரும் விட்டு கொடுக்காமல் ஒருவருக்கொருவர் பிடித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்தபோது அந்த வழக்கை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இரண்டு சாராருக்கும் எந்த அநியாயமும் இடம்பெற்று விடாமல் சொன்னார்கள், இந்த மரத்தை யார் எனக்காக விட்டு தருகிறாரோ அவருக்கு சொர்க்கத்திலே நான் மரத்தை பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்த வீட்டுக்காரனுடைய காணியில் கூட ஒரு சாணை எடுத்து விடக்கூடாது. நாம் அவர்களோடு சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது. நாம் நம்முடைய வீட்டில் உணவு சமைக்குகின்ற பொழுது அடுத்தவர்கள் நம்முடைய பக்கத்து வீட்டவர்கள் எப்படி இருக்குகிறார்கள் என்று புரிந்து கொண்டு நாம் நடந்து கொள்ள வேண்டும். தான் மட்டும் பக்கத்து வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் உண்டு மகிழ்பவன் உண்மை முஸ்லீம் அல்ல என்று நபிகளார் சொன்னார்கள். இப்போ சமைக்குகின்ற பொழுதும் நம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் என்ற நல்லெண்ணத்தோடு நாம் சமைத்தோமாக இருந்தால் அதுவும் தர்மம் செய்த கூலியை நமக்கு பெற்றுத்தரும். நம்மால் முடிந்தது நாம் இருக்குகின்ற கொடுக்குகின்ற உணவில் சிறந்ததை தான் கொடுக்க வேண்டுமல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சற்று நீங்கள் தண்ணீரை கொஞ்சம் ஊற்றி விடுங்கள், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அது உதவுமாக இருந்தால் அதுவும் தர்மத்தை உங்களுக்கு அள்ளித்தரும் என்று சொன்னார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இந்த இஃப்தாருடைய நேரத்தில் அடுத்த வீட்டுக்காரர்கள் இஃப்தாருக்கு எப்படி ஏற்பாடு செய்திருப்பார்கள், அவர்கள் இஃப்தாருடைய இந்த நேரத்தில் என்ன நிலையில் இருக்குகிறார்கள் என்று நானும் நீங்களும் புரிந்து இந்த புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் அவர்களுக்கும் நாம் முடியுமான அளவு தர்மம் செய்து அவர்களுடைய பசிகளை நாங்களும் தீர்த்து எல்லோரும் அந்த சுவனத்திலே பக்கத்து வீட்டுக்காரர்களெல்லாம் எல்லோரும் உலாவிக் கொண்டிருக்கின்ற பொழுது என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனோடு நானும் சுவர்க்கத்திலே உலாவ வேண்டாமா என்ற நன்னெண்ணத்தோடு அன்பாக பழகுவோம், பாசத்தோடு பழகுவோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அத்தகைய உணர்வையும் புரிந்து கொள்ளுகின்ற உள்ளத்தையும் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.